வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த லைட் ஹவுஸை பார்த்தோன்னா மறுபடியும் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, திருப்பி இந்த இடத்துக்கே போயிட்டியா, வேறு இடமே கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. இந்த லைட் ஹவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மகாபலிபுரத்தில், அதனால தான் இதை நான் கவர் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. இப்போ இந்த லைட் ஹவுஸை தொடர்ந்து இந்த மகாபலிபுரத்தில் நான் பார்க்க போகும் அதிசயமான அற்புதமான எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபலிபுரத்தில் அமைந்துள்ள ஷோர் டெம்பிள் அப்படின்ற ஒரு கோயில் தான். கோயில்னு சொல்லலாம், ஆனால் உள்ள எந்த சாமியும் இருக்காது. அந்த காலகட்டத்தில் பல்லவ மன்னர்களால் வழிபாட்டு தலமாக வைத்திருந்த கோயில் தான் இந்த ஷோர் டெம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 725வது வருஷம் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. பே ஆஃப் பெங்காலை பார்த்த மாதிரி தான் இதோட கட்டமைப்பு இருக்கும் அப்படின்றது இந்த இடத்த பார்த்த எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட எட்டாவது செஞ்சுரியில் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கோயில் என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கோயில்னு சொல்ல முடியாது, இந்த இடமே துறைமுகமாக இருந்துதான். துறைமுகமாக இருந்த ஒரு இடத்துல நரசிம்மவர்மன் 2 இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து பல்லவ சாம்ராஜ்யத்தின் போது இந்த இடத்துல நம்ம ஒரு கோயில் கட்டுவோமே அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இந்த ஷோர் டெம்பிளை முத முதல்ல கட்டியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்க்கப்பட்டது யாராலன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வணிகர்களால். ஏன்னா அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் வெளிநாட்டை சேர்ந்த ஒரு சில ஐரோப்பியர்கள் வணிகம் பண்ணுறதுக்காக இந்தியாவுக்கு வரும்போது, கடல் வழியாக வரும்போது இந்த கோயிலை பார்த்து அப்படி பிரமிப்பாக பார்த்தாங்களாம். இந்த கோயிலை பார்க்கும்போது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் 7வது பகோடாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அதாவது 7 பகோடாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. 7 பகோடாஸ்னா எதை குறிப்பிடுதுன்னா, இதே மாதிரி இன்னும் ஒரு 6 வித்தியாசமான கோபுரங்கள் கொண்ட கோயில் இதே சரௌண்டிங்கில் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அந்த 6 கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதாவது கிட்டத்தட்ட நம்ம ஊரில் சுனாமி வரத்துக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கடல் சீற்றங்கள் இந்த இடத்துல அதிகமாக நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கடல் சீற்றம் வரும்போது இங்கே இருந்த மீதி இருந்த இந்த 6 கோயில்கள் கடலுக்குள்ளே மூழ்கிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் மீதமாக இந்த ஷோர் டெம்பிள் மட்டும்தான் மிச்சம் இருந்திருக்குது. இதுக்கப்புறமா இந்த கோயிலையாச்சும் எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஏகப்பட்ட பணத்தை இதுக்கு செலவு பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தகவல். இந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, சுனாமி வரத்துக்கு முன்னாடி யாருக்குமே இங்கே இன்னும் ஒரு 6 கோயில் இருந்தது அப்படின்றது பெருசாக பொதுமக்களுக்கு யாருக்குமே தெரியாது. குறிப்பாக ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட தெரியுமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் சுனாமி வந்தப்போ கடல் உள்வாங்குச்சு பார்த்தீங்களா, அப்போ உள்வாங்கினதுக்கு அப்புறமா இந்த 6 கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சில சிலைகளை இவங்க பார்த்துருக்காங்க. உதாரணத்துக்கு யானை சிலை, சிங்க சிலை, மயில் சிலைலாம் வெளியிலேயே விசிபிளாக தெரிஞ்சுதான். இதுக்கப்புறமா இவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வந்தது, இது வந்து 7 பகோடாஸு, இதில் 6 கோயில் வந்து உள்ள ஏற்கனவே மூழ்கி இருக்கு. ஸோ இந்த ஷோர் டெம்பிள் மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கோயிலை நல்லபடியாக பாதுகாக்கணும். ஏன்னா இருக்கிறதே ஒரு கோயில் தான். நம்ம இந்தியா மற்றும் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்தில் யுனெஸ்கோவில் இருக்கக்கூடிய, யுனெஸ்கோ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயிலை எப்படியாவது பாதுகாக்கணும்னு சொல்லி ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நிறைய வழிமுறைகளை செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக இந்த கோயில் கடல் மட்டத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால அந்த உப்பு தண்ணி மற்றும் உப்பு காத்தால இந்த கோயில் எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாதுன்னு இந்த கோயிலை சுற்றி பைன் ட்ரீயை நட்டு வச்சிருப்பாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த கோயில் கோபுரத்துக்கு பின்னாடி ஏகப்பட்ட மரங்கள், குறிப்பாக இந்த பைன் மரங்கள் நிறைய இருக்கும். அதை பார்த்துருக்கீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகையும் தாண்டி இந்த கோபுரத்தையும் இந்த கோயிலையும் பாதுகாக்கிறதுக்கு தான் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இப்படி ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் சுவர்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக இவங்க வால்பேப்பர் பல்ப் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்களாம். ஏன்னா இந்த மோனமெண்ட்ஸ்லாம் உப்பு தண்ணி பட்டு பட்டு கொஞ்சம் அழியிறனால அந்த ஒரு பாதுகாப்பான விஷயங்கள், பாதுகாப்பான ட்ரீட்மெண்ட் பண்ணி ரொம்ப அழகாக வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சுனாமி வந்தப்போ அந்த கடல் தண்ணி இந்த கோபுரத்துக்குள்ள மற்றும் இந்த பாறைகளுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சனால இதில் இருக்கிற தங்கியிருக்கிற வாட்டர்லாம் வெளில எடுக்கணும்னு சொல்லி வாட்டர் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்களாம். இப்படியெல்லாம் பண்ணி தான் இந்த இடத்த வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி இதை சுற்றி வந்து க்ரீனிஷாக வந்து இந்த அழகான ஒரு கார்டன் லேன் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த லேன்லாம் கூட கவர்மெண்ட்டும் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் இந்த இடத்த அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணது தான் நண்பர்களே. ஸோ இவ்வளவு அம்சங்கள் நிறைந்த இந்த கோயிலை சென்னையில் இருக்கிற முக்கால்வாசி பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். அதனால் மறக்காமல் நீங்கள் சென்னை வாசியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வரவங்களா இருந்தாலும் சரி, பக்கத்து ஊராக இருந்தாலும் சரி, இந்த இடத்த பாருங்கள். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அழகுகளை ரசிங்க. நீங்கள் நேராக போய் ஃபோட்டோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிறேன் அப்படின்னு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் இதில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ரசித்து பாருங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.